கந்தா முருகா வருவாயே, சாந்தி பெறவே அருள்வாயே. கந்தா முருகா வருவாயே, சாந்தி பெறவே அருள்வாயே. கனவான வாழ்வென்று சொல்வாயே, கனவான வாழ்வென்று சொல்வாயே, கடை தேர ஒரு பாதை அருள்வாயே, தேர ஒரு பாதை அருள்வாயே. கனவான வாழ்வென்று சொல்வாயே,
கனவான வாழ்வென்று சொல்வாயே,
கடை தேர ஒரு பாதை அருள்வாயே, கடை தேர ஒரு பாதை அருள்வாயே. கந்தா முருகா வருவாயே, கந்தா முருகா வருவாயே, சாந்தி பெறவே அருள்வாயே,
சாந்தி பெறவே
அருள்வாயே. கணமேனும் வாராயன் தெய்வமே, கணமேனும் வாராயன் தெய்வமே, கண்ணார கண்டாலும் போதுமே, கண்டாலும் போதுமே. கணமேனும் வாராயன் தெய்வமே, கணமேனும் வாராயன் தெய்வமே, கண்ணார கண்டாலும் போதுமே, ஆர கண்டாலும் போதுமே. துணையாகி வருவாய் எனதாருயிரே, துணையாகி வருவாய் எனதாருயிரே, நீ சொன்னபடியே நான் ஆடுவேன், படியே நான் ஆடுவேன், நீ சொன்னபடியே நான் ஆடுவேன்,
நீ சொன்னபடியே
நான் ஆடுவேன். கந்தா முருகா வருவாயே, கந்தா முருகா வருவாயே, சாந்தி பெறவே அருள்வாயே.
சாந்தி பெறவே அருள்வாய்.
எந்தன் மனம் உன்னை தேடுதே, எந்தன் மனம் உன்னை தேடுதே, உந்தன் எழிலை காணவே.
உந்தன் எழிலை காணவே.
எந்தன் மனம் உன்னை தேடுதே, எந்தன் மனம் உன் தேடுதே, உந்தன் எழிலை காணவே, உந்தன் எழிலை காணவே. எனதாகி வந்தால் உனதாகி வாழ்வேன், எனதாகி வந்தால் உனதாகி வாழ்வேன். நீ சொன்னபடியே நான் ஆடுவேன், நீ சொன்னபடியே நான் ஆடுவேன், நீ சொன்னபடியே நான் ஆடுவேன் முருகா, நீ சொன்னபடியே நான் ஆடுவேன். கந்தா முருகா வருவாயே, கந்தா முருகா வருவாயே, சாந்தி பெறவே அருள்வாயே.
சாந்தி பெறவே அருள்வாய்.
கனவான வாழ்வென்று சொல்வாயே, கனவான சொல்வாயே, கடை தேர ஒரு பாதை அருள்வாயே, கடை தேர ஒரு பாதை அருள்வாயே.
வாழ்வென்று
கந்தா முருகா வருவாயே, கந்தா முருகா வருவாயே, சாந்தி பெறவே அருள்வாயே,
சாந்தி பெறவே அருள்வாய்.
சாந்தி பெறவே அருள்வாயே.
சாந்தி பெறவே அருள்வாய்.
அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ Ramakrishna Mission vidyalaya இயல் இசை நாடகம் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன்.
இன்று முதல் தேவி பாகவதம் என்ற தொடர் சொற்பொழிவை நாம் காண்போம். தேவி பாகவதம் வியாச பகவானால் எழுதப்பட்ட ஒரு நூல். வியாசரானவர் Mahabharata மற்றும் 18 புராணங்களை எழுதியுள்ளார். அவர் முதல் முதலாக வேதங்களை நான்காக தொகுத்து அதை 4 சீடர்களுக்கு கொடுத்து அதை அனைவருக்கும் பரவும் வகையில் அனைவரிடம் கொண்டு செல்ல ஏற்பாடுகள் செய்தார். ஆனால் தேவி பாகவதத்தை மட்டும் தான் மட்டுமே அவர் பிரச்சாரம் செய்வதாக எடுத்துக்கொண்டார். இதில் தேவி பாகவதத்தில் அன்னை ஜெகதாம்பிகையை முன்னிறுத்தி இந்த உலகம், இந்த பிரபஞ்சம் அனைத்தும் செயல்படுவதாக கூறப்பட்டுள்ளது. அன்னை ஜெகதாம்பிகை படைத்தல் காலத்தில் சரஸ்வதியாகவும், பரிபாலன காலத்தில் மகாலட்சுமியாகவும், அழித்தல் காலத்தில் துர்க்கையாகவும் விளங்குகிறார். அதே போல நம்முடைய ஒவ்வொரு உடலிலும் மூலாதாரத்தில் பராசக்தியாக, அதாவது நாதமாக விளங்குகிறார். இதயத்தில் பச்சேந்தி அந்த ஓம்கார வடிவத்தில் விளங்குகிறார். விசுக்தியில் மத்தியமாவாக விளங்குகிறார். வாக்கில் வைகாரியாக விளங்குகிறார். வேதவியாசர் வேதங்களை 4 பாகங்களாக பிரித்து சிஷ்யர்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா கொடுத்து அதெல்லாம் அனுப்புகிறாரு. இதில் Mahabharata கூட 18 மகா புராணங்களையும் எழுதுகிறார். இதில் தேவி பாகவதம் தான் தான் முதல்ல பிரச்சாரம் செய்யணும், எல்லாருக்கும் தன் மூலம்தான் பரவணும் அப்படிங்கிறத குறிக்கோளாக வச்சுக்கிட்டு பிரச்சாரம் செய்கிறார். பரீட்சித்து மகாராஜாவுக்கு ஒரு சாபத்தின் பேரில் அவர் சர்ப்பம் தீண்டி இறந்து போகக்கூடிய சூழல் ஏற்படுது. அப்போ ஜனமேஜய மன்னர் தன்னுடைய தந்தை பரீட்சித்து மகாராஜா நல்லபடியாக இந்த சாபத்திலேருந்து விமோசனமாகி அவர் தேவியினுடைய பாதத்தை அடையணும் அப்படிங்கிறதுக்காக வியாசர்கிட்ட போய் வேண்டி அவர் தேவி பாகவத்தை பாராயணம் பண்ண சொல்லி கூப்பிடுறார். அப்போ வியாசர் அந்த தேவி பாகவத்தை பரீட்சித்து மன்னனின் அந்த சாப விமோசனத்துக்காக பாராயணம் செய்கிறார். அதுதான் முதல் முதலாக தேவி பாகவத்தை மற்றவங்களுக்காக அந்த அவர் என்ன பண்ணுறாருன்னா அந்த பிரச்சாரம் செய்கிறது அப்படிங்கிறது ஆரம்பிக்குது. அப்படி அவர் அந்த தேவி பாகவத்தை சிரவணம் செய்கிறாரு. சிரவணம் செய்கிறது மொத்தம் 9 நாட்கள் நடைபெறுது. 9வது நாள் அந்த தேவி பாகவதத்தை படைக்கும் பொழுது பரீட்சித்து மன்னர் அவருடைய மகன் ஜனமேஜயருக்கு நேரில் காட்சி கொடுத்து, நீ தான் என்னுடைய சத்புத்திரன் அப்படின்னு சொல்லி அவருக்கு வரம் கொடுத்துட்டு அவர் தேவியினுடைய சாயுஜ்ய பதவியை அடைஞ்சிடறார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ புத்திரன் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா ஒருத்தருடைய பார்த்தீங்கன்னா ஒரு அவங்களுடைய தந்தை அல்லது தாய்க்கு வந்து புத்திரனாக இருக்கிறவங்க தான் வந்து அவங்கள வந்து அந்த பித்ருக்களை வந்து அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல முறையில் கர்மா செஞ்சு அவங்களுடைய வழி நடத்தி அந்த பித்ருலோகத்துக்கு அனுப்பக்கூடிய தகுதி உடையவங்க. அந்த மாதிரி வந்து சத்புத்திரன் அப்படிங்கிற பட்டத்தை வந்து அவர் ஜனமேஜய மன்னருக்கு வந்து பரீட்சித்து மகாராஜா கொடுக்குறார். இந்த தேவி பாகவதம் வந்து ரொம்ப வந்து உன்னதமான ஒரு புத்தகம். அந்த நூல் அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஷ்டமி, சதுர்த்தசி, நவமி இந்த திதிகள்லாம் வந்து தேவி பாகவதத்தை தொடர்ந்து வந்து நம்ம படிச்சுட்டே வந்தோம்னா பலவிதமான பலன்களை நம்ம பெற முடியும். தினம் வந்து ஒரு கண நேரமாவது தேவி பாகவதத்தை வந்து நம்ம வந்து படிச்சுட்டே இருந்தோம்னா அந்த வீட்டில் அந்த இல்லத்தில் இருக்கக்கூடிய சகல ஜீவராசிகளும், அதாவது அதில் இருக்கக்கூடிய அவங்க வசிக்கிறவங்க இல்லாமல் அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய பிராணிகள், பறவைகள், ஏதாவது இஷ்ட பறவைகள் ஏதாவது வளர்த்தாங்கன்னா கூட அவங்களுடைய வந்து பார்த்திங்கனாக்க வீட்டில் வரக்கூடிய மிருகங்கள் முதற்கொண்டு எல்லாத்துக்குமே வந்து நன்மை பயக்கும் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்கிறாங்க. இது தொடர்ந்து வந்து நம்ம வந்து அதை வச்சு அந்த தேவி பாகவத புத்தகத்தை பற்றி பூஜை பண்ணாவே அவ்வளோ பலன்கள் வந்து நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது. இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சூத முனிவர் வந்து அந்த சவுனகாதி முனிவர்களுக்கு இந்த தேவி பாகவதத்தை பற்றி ரொம்ப விளக்கமாக சொல்லிட்டு வர்றார். அப்போ அவர் வந்து என்ன சொல்லுவார்னாக்கா, கிருஷ்ண பரமாத்மாவுடைய அந்த கதையில் வந்து அவருடைய புராணத்தில் நடந்த ஒரு நிகழ்வை வந்து சொல்வார். வசுதேவர் வந்து என்ன பண்ணுவார்னா, ஒரு தூரம் வந்து இந்த தேவி பாகவதத்தை வந்து அவர் வந்து நாரதர் மூலியமாக வந்து நடத்தினதுனால, அந்த சிரவணத்தை வந்து கேட்டதுனால கிருஷ்ண பரமாத்மா வந்து அந்த பிரசேனஜித்தை வந்து தேடி போய் அவர் திரும்ப வந்து மீண்டு வரதை வந்து சொல்வார். அப்போ அந்த சவுனகாதி முனிவர்கள்லாம் வந்து அதை வந்து ரொம்ப விளக்கமாக சூத முனிவர் வந்து சொல்ல சொல்லி கேட்பாங்க. அப்போ அவர் வந்து விளக்கமாக சொல்வார். துவாரகையில் வந்து சத்ராஜித்துன்னு ஒருத்தர் இருப்பார். அவர் வந்து என்ன பண்ணுவார்னா, ரொம்ப தினந்தோறும் வந்து சூரிய பகவானை நமஸ்காரம் பண்ணி சூரியனுடைய அஷ்டோத்தரங்கள்லாம் சொல்லி அந்த ஆதித்ய ஹிருதயம்லாம் சொல்லி வழிபடுறது வழக்கமாக வச்சுருப்பார். சூரியனை வந்து ஒரு இஷ்ட தெய்வமாக வச்சுக்கிட்டு தினம் வழிபடுறது, தினம் வழிபடாமல் எந்த விதமான வேலையும் செய்யறதில்ல. இதை பார்த்து பார்த்து வந்து மகிழ்ந்த வந்து சூரிய பகவான் ஒரு நாள் வந்து அந்த சத்ராஜித்தை வந்து தன்னுடைய லோகத்துக்கு வந்து கூட்டிகிட்டு போவார். கூட்டிகிட்டு போய் அவருக்கு அளவற்ற ஆசீர்வாதங்களை வழங்கி சியாமந்தக மணியை வந்து அவர்கிட்ட கொடுத்து அனுப்புவார். இந்த சியாமந்தக மணியை எடுத்துகிட்டு வந்து நம்ம வந்து தொடர்ந்து வந்து அதுக்கு பலவிதமான பூஜைகள் செஞ்சு அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லா ஸ்துதியும் பாடி எல்லாம் வந்து பாராயணம் பண்ணோம்னா தினம் வந்து ஒரு 8 பாரம் தங்கத்தை வந்து கொடுக்கும். அந்த மாதிரி சத்ராஜித் வந்து அந்த சியாமந்த மணியை எடுத்துகிட்டு வந்து தொடர்ந்து வந்து பாராயணம், பூஜைகள், புனஸ்காரங்கள்லாம் பண்ணி பண்ணி நிறைய தங்கங்கள் சேர்ந்து அந்த ராஜ்யத்தை நடத்தக்கூடிய கிருஷ்ணர்கிட்ட கூட அவ்வளோ கிடையாது. அது மகாலட்சுமியின் வந்து பார்த்திங்கன்னா கணவராக இருக்கக்கூடிய அந்த விஷ்ணு பகவானுடைய அவதாரமான கிருஷ்ண பரமாத்மா ஆட்சி செய்யக்கூடிய அந்த அரசாங்கத்தில் கூட இல்லாத அளவுக்கு பொருள் வந்து இந்த இவருக்கு கிடைச்சிருது. சத்ராஜித்துக்கு வந்து சியாமந்தக மணியினால் கிடைச்சிருது. அப்போ நிறைய தங்கம் சேர்ந்தது. ஊரெல்லாம் பேசிக்கிறாங்க, இந்த மாதிரி வந்து அரசாங்கத்திட்ட கூட இந்த அளவுக்கு வசதி இல்லை, ஆனால் இந்த சத்ராஜித்திட்ட வந்து இவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருப்பாங்க. ஒரு நாள் வந்து அவருடைய தம்பி பிரசேனஜித்து அந்த சாமந்தக மணியை வந்து ஒரு தங்க சங்கிலியில் போட்டு கழுத்தில் மாட்டிக்கிட்டு குதிரை மேலே ஏறி காட்டுக்குள்ளே போயிடுறான். காட்டுக்குள்ளே வெகு தூரம் போகும்போது அது எதிர்த்தில் வந்து ஒரு சிங்கம் வருது. அந்த சிங்கத்துக்கூட வந்து ஒரு கடுமையான சண்டை ஏற்பட்டு அதில் பிரசேனஜித்தும் அந்த குதிரையும் வந்து இறந்து போயிடுறாங்க. அவங்க வந்து திரும்புறதே இல்லை. இது காட்டுக்கு போனது மட்டும்தான் தெரியும், அங்கே என்ன ஆனாங்கன்ற விவரங்கள் வந்து யாருக்கும் தெரியறதில்லை. அப்போ எல்லாரும் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி ஒவ்வொருத்தராக வந்து அவங்க பேசிக்கிறாங்க, கிருஷ்ணர் தான் வந்து இந்த பிரசேனஜித்தை வந்து பிடிச்சி வச்சுக்கிட்டாரு, சியாமந்தகமணியை வந்து பெறணுன்றதுக்காக அவர் தான் பிடிச்சி வச்சுக்கிட்டாரு, அதனால தான் வந்து அவன் இன்னும் திரும்பி வரல அப்படிங்கிற மாதிரி பேசி பேசி அது ஒருத்தர்லேருந்து இன்னொருத்தர்கிட்ட இன்னொருத்தர் இன்னொருத்தர் அப்படியே பரவி பரவி கடைசியில் சத்ராஜித்து அதை நம்ப ஆரம்பிச்சிட்றான். தன்னுடைய தம்பி காணாமல் போனதுக்கு காரணம் வந்து கிருஷ்ண பரமாத்மா தான் சொல்லி. அப்போ கிருஷ்ணர் என்ன பண்ணுவார்னா, தன்னுடைய படைகளெல்லாம் ஒன்று திரட்டிக்கிட்டு அவன் இந்த பிரசேனஜித்து போன அந்த பாதையை நோக்கி முதல்ல போவார். அப்போ போகும்போது முதல்ல வந்து அந்த சிங்கத்தினால் அடிபட்ட அவனுடைய உடலை பார்க்குறாரு. பிரசேனஜித் வந்து இறந்து கிடக்குறான். அதுக்கடுத்து அவர் போன குதிரையும் இறந்துருக்குது. ரொம்ப வருத்தப்பட்டு அப்படியே போயிட்டே இருக்கும்போது கொஞ்சம் தூரத்தில் வந்து அந்த சிங்கமும் இறந்து கிடக்குது. அப்போ ஒரு கரடி வந்து அந்த சிங்கத்தை தாக்கி அதுக்கப்புறம் அது வந்து போயிருக்குது. அந்த சிங்கம் போன அந்த பாதையில் வந்து கரடியினுடைய அந்த பாத தடம் தெரியும். அந்த தடத்தை வச்சு உள்ளே போகும்போது ஒரு குகை, அந்த குகைக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஜாம்பவான் வந்து கரடி ரூபத்தில் இருப்பார். அவர் ஜாம்பவான் வந்து ராமாயணத்தில் வரக்கூடிய ஒரு பாத்திரம். ராமாயணத்தில் சுக்ரீவனுடைய மன்னனாக வருவார். இந்திரஜித் வந்து இந்த நாகாபரண பாஷணத்தை வந்து பிரயோகப்படுத்தும் போது எல்லாருமே மயங்கி விழுந்துருவாங்க. அந்த இதில் வந்து ராவணனை எதிர்த்து நடக்கக்கூடிய அந்த போரில் ராமாயணத்தில் அத்தனை பேருமே வந்து மயங்கி விழுந்துருவாங்க. அப்போ ஜாம்பவான் மட்டும்தான் வந்து ரொம்ப தெளிவாக வந்து மயங்காமல் இருப்பார். அவர் தான் வந்து அனுமனுக்கு சொல்லி அந்த சிரஞ்சீவி மலையை கொண்டு வந்து அதனால் வந்து எல்லாரும் வந்து என்ன பண்ணாங்கன்னா அந்த மயக்கத்துலேருந்து விடுதலை பெற்று நோய் நீங்கி வரதா அதுக்கு உபாயம் கூறுறவர் தான் ஜாம்பவான். அதே நேரத்துக்கு அனுமனுடைய அந்த பராக்கிரமத்தை வந்து எடுத்து சொல்கிறவர் வந்து ஜாம்பவான் தான். அவர் வந்து இந்த மாதிரி வந்து உனக்கு அளவற்ற சக்தி இருக்குது அப்படிங்கிறத வந்து சொல்லி அவரை வந்து கடலை தாண்ட வைக்கிறதுக்கு, ராவனை எதிர்க்க வைக்கிறதுக்கெல்லாம் ஒரு பெரிய வந்து பின்பலமாக இருந்தவர் ஜாம்பவான். அவர் வந்து ராமாயணத்தில் ஒரு குறுகிய கதாபாத்திரமாக வந்தாலையும் ரொம்ப முக்கியமாக கருதக்கூடியவர். அவர் ராமன் கிட்ட நான் எப்பயுமே அவர் கூடயே இருக்கணும்னு சொல்லுவார். அப்போ அவர் சொல்லுவார், இந்த மாதிரி வந்து அடுத்த ஒரு யுகத்தில் வந்து கண்டிப்பாக நான் உன்னை வந்து தரிசிப்பேன் அப்படிங்கிற சொல்லுவார். ஜாம்பவான் அப்படியே தொடர்ந்து ஒவ்வொரு யுகமாக இருக்கிறதா வந்து நமக்கு வந்து ஒரு தொன்மம் இருக்குது. அந்த ஜாம்பவான் என்ன பண்ணுவார்னாக்கா, கரடி ரூபத்திலிருந்து அந்த சிங்கத்தை வந்து கொன்று அந்த சாமந்தக மணியை எடுத்துகிட்டு போய் தன்னுடைய குழந்தைகிட்ட விளையாட கொடுத்துருவார். இதை கிருஷ்ணர் அப்படியே போன உடனே தன்னுடைய படைகள் எல்லாத்தையும் வெளியே நிறுத்திடுவார். நீங்கள் இங்கேயே நில்லுங்க, நான் மட்டும் உள்ளே போய் என்ன இருக்குதுன்னு பார்த்துட்டு வரேன்னு சொல்லி உள்ளே போவார். போனால் அந்த கரடி குட்டிக்கிட்ட அந்த சாமந்தக மணி இருக்கும், அதை வச்சு விளையாண்டுட்டு இருக்கும். உடனே கிருஷ்ணர் போய் அந்த மணியை வந்து பிடுங்கிடுவார். பிடுங்கி எடுத்துகிட்டு வரும்போது அந்த ஜாம்பவானுடைய மனைவி வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, உடனே ஜாம்பவான்ட்டு அந்த விஷயத்தை சொல்லிடுவாங்க. இந்த மாதிரி வந்து இந்த சாமந்தக மணி வந்து குழந்தை விளையாட்டுருக்கிறத இப்படி ஒருத்தர் வந்து கிருஷ்ணர் வந்து பிடுங்கிட்டு போகிறாருன்னு. அப்போ உடனே ஜாம்பவான் அங்கே தோன்றி கிருஷ்ணருக்கும் ஜாம்பவானுக்கும் இடையில மிகப்பெரிய போர் நடக்கும். பயங்கரமான சண்டை. அந்த சண்டையினுடைய சத்தம் வந்து குகைக்கு வெளியில் கேட்கும். இந்த கூட கிருஷ்ணர் கூட வந்த அந்த 12 பேரும் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து வந்து அந்த 12 அந்த படை வீரர்கள் அத்தனை பேரும் 12 நாட்கள் அங்கேயே வந்து காத்திருந்து அந்த சத்தத்தை மட்டும் கேட்பாங்க. ஆனால் கிருஷ்ணர் திரும்புறதே இல்லை. திரும்புவாரா திரும்ப மாட்டாராங்கிற சந்தேகத்தில் அவங்க திருப்பி வந்து நேராக துவாரகை வந்துடுறாங்க. துவாரகை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, சத்ராஜித்திட்ட விஷயத்தை சொல்கிறாங்க. நீ தேவையில்லாமல் வந்து சந்தேகத்தை கிளப்பிட்ட, கிருஷ்ணருக்கும் சாமந்தகமணிக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை, அவர் உண்டு அவர் வேலை உண்டு இருந்தார், உன் தம்பி தான் தேவையில்லாமல் உள்ளே போய் காட்டுக்குள்ளே சிங்கத்துக்கிட்ட அடிபட்டு இறந்துட்டான், அந்த சிங்கமும் இறந்து போச்சு, அதை வந்து ஒரு கரடி வந்து அதை எடுத்துக்கிட்டு போயிடுச்சு, இப்போ அந்த கரடி கூட சண்டை போட்டு அவர் வருவாரா வரமாட்டாரான்னு தெரியல, இந்த மாதிரி இவ்வளோ பெரிய இக்கட்டான சூழ்நிலை வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இதை போய் வசுதேவர்ட்டையும் சொல்கிறாங்க. வசுதேவர் வந்து ரொம்ப வந்து என்ன பண்ணுறாருனாக்கா, வருத்தப்படுறார், இப்படி போய் தன்னுடைய மகன் மாட்டிக்கிட்டான்னு சொல்லி. ஸோ முன்னொரு காலத்தில் ஒரு நிகழ்வு இருக்கும். அது காசியப முனிவர் வந்து ஒரு வேள்வி செய்வார். அந்த வேள்வியில் வந்து என்ன பண்ணுவார்னா, அவருக்கு பசு தேவைப்படுது அந்த வேள்விக்காக. அப்போ எங்கே பசு இருக்குன்னு பார்க்கும்போது வருண பகவான் நிறைய பசு வச்சுருப்பார். அந்த பசுவில் ஒரு சில பசுக்களை வந்து இவர் போய் என்ன பண்ணாருன்னா எடுத்துக்கிட்டு வந்துடுவார். அவருக்கு வருண பகவானுக்கு தெரியாமல் அந்த பசுக்களை வந்து கவர்ந்து கொண்டு வந்துடுவார். அப்போ தன்னுடைய பசுக்களை வந்து காசியப முனிவர் வந்து இப்படி கவர்ந்துட்டு போயிட்டாருன்னு சொல்லி வருண பகவான் போய் அவர்கிட்ட வந்து நீங்கள் எங்கிட்ட இருந்து கவர்ந்துட்டு போன அந்த பசுவெல்லாம் திருப்பி கொடுங்கன்னு கேட்பார். அவர் திருப்பி தரதில்லை. இந்த மாதிரி உன்னுடைய தேவைக்கான பசுக்கள் இருக்குது, அந்த பசுக்கள் போக மீதமுள்ளது தான் நான் வேள்வி கொண்டு வந்திருக்கேன், நான் திருப்பி தர முடியாதுன்றார். அப்போ அவருக்கு ரொம்ப கோபம் வந்தது. வருண பகவான் வந்து என்ன பண்ணுறாருன்னா, நான் உங்கள் சாபம் விட்டுருவேன், பூலோகத்தில் பிறந்து வந்து ரொம்ப துயரம் அடைகிற மாதிரி நான் சாபம் விட்டுருவேன்னு சொல்லிட்டு போவார். சொல்லிட்டு போய் பிரம்மா கிட்ட நடந்த நிகழ்வுகள்லாம் சொல்கிறார். பிரம்மா வந்து காசியப முனிவரை கூப்பிட்டு கேட்பார். முனிவரை கூப்பிட்டு கேட்டோன்னே, இல்லை இந்த மாதிரி அவர் வந்து எந்த அளவுக்கு அவர்கிட்ட பசுக்கள் தேவையோ அந்த அளவுக்கு மட்டும் அவர்கிட்ட விட்டுட்டு மீதியை தான் நான் கொண்டு வந்தேன், இது ஒரு நல்ல விஷயத்துக்கு கொண்டு வந்ததுனால நான் திருப்பிலாம் தர முடியாதுன்னு சொல்லிடுறார். அப்போ காசியப முனிவர் சொல்வார், இல்லை அவர் வந்து சாபம் விட்ட மாதிரி நீ பூலோகத்துக்கு போகணும், போய் வந்து நீ அங்கே வந்து இந்த மாதிரி மாடுகளெல்லாம் மேய்ச்சி செஞ்சு பசுக்கள்லாம் மேய்ச்சி செஞ்சு மீண்டும் வந்து திரும்பணும்னு சொல்லுவார். அப்போ அவருடைய மனைவி இருப்பாங்க திதி அதிதி. இந்த அதிதிக்கு வந்து ஏற்கனவே ஒரு சாபம் இருக்கும், தனக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகள்லாம் வந்து உடனுக்குடனே இறந்து போகிற மாதிரியான ஒரு சாபம் இருக்கும். அந்த அதிதியும் காசியப முனிவரும் தான் வந்து வசுதேவராக வந்து அந்த இதில் வந்து அந்த பிறப்பில் வந்து கிருஷ்ண பரமாத்மாவுடைய அவதாரத்தில் வந்து வருவாங்க. அப்போ வந்து என்ன பண்ணுவாங்கனாக்கா, யாதவ குலத்தில் வந்த அந்த காசியப அதிதி வந்து வசுதேவர் தேவகியாக பிறப்பாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த குழந்தை கண்ணன் ஸ்தானத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து குழந்தை கண்ணன் ஸ்தானம் பிறக்கக்கூடிய சமயத்தில் துர்காதேவி வந்து பிறந்து கம்சன்கிட்ட இருந்து விடுபட்டு போயிடுவாங்க. இந்த வரலாறுலாம் வந்து வசுதேவருடைய பின்னாடி இருக்கக்கூடிய வரலாறு. வசுதேவர் வந்து என்ன பண்ணுவார்னா, தன்னுடைய அந்த முன்ன நினச்சி பார்க்குறாரு, தனக்கு வந்து இந்த மாதிரி வந்து கஷ்டங்கள் வந்த நேரத்தில் துர்க்கை தான் வந்து கை கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தத்தில் இருக்க அதே சமயத்தில் நாரதா மகாமுனிவர் வருவார். அவர் வந்து என்ன பண்ணுவார்னாக்கா, வசுதேவர் வந்து எப்படி என்ன ஆச்சு, எதனால் இப்படிலாம் வருத்தப்படுறாரு அப்படின்னு சொல்லி ரொம்ப வந்து வேதனையாக கேட்கும்போது அவர் வந்து முழு விவரத்தையும் சொல்லுவார். இந்த மாதிரி வந்து தன்னுடைய மகன் வந்து கிருஷ்ணன் வந்து பிரசேனஜித்தை வந்து தேடிட்டு வனத்துக்கு போய் அங்கே ரொம்ப கஷ்டப்படுறாங்க, திரும்ப வருவாரா வரமாட்டாரான்னு எனக்கு தெரியல, அதனால் நீங்கள் தான் வந்து அதுக்கு எதனா ஒரு உபாயம் சொல்லணும் அப்படின்னு சொல்லும் போது நாரத மாமுனிவர் வந்து இந்த தேவி பாகவதத்தை வந்து 9 நாள் நீங்கள் பாராயணம் பண்ணணும், அல்லது வந்து யாராவது வந்து சிரவணம் பண்ணால் அதை கேட்டால் கண்டிப்பாக அதற்கான நற்பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லி அந்த தேவி பாகவதத்துடைய மகிமையெல்லாம் சொல்கிறார். அந்த பாகவதத்துடைய மகிமை, தேவியினுடைய மகிமை, அதனால் ஏற்படக்கூடிய விளைவுகள் எல்லாத்தையும் வந்து அவர் சொல்லுவார். அப்போ உடனே வந்து வசுதேவர் என்ன சொல்லுவார்னா, நீங்களே வந்து இதை எனக்கு செஞ்சு கொடுங்க, இந்த 9 நாள் பூஜையும் வந்து நீங்களே பண்ணி தேவி பாகவத்தை முழுமையாக பாராயணம் பண்ணுங்க, நாங்கள்லாம் கேட்குறோம் அப்படின்னு சொன்னோடனே நாரத மாமுனிவர் அதுக்கு ஒத்துக்கிட்டு அவர் தொடர்ந்து வந்து பாராயணம் பண்ணுவார். இப்படி 9 நாள் வந்து இங்கே பாராயணம் நடந்துகிட்ருக்குது. அந்த சமயத்தில் கிருஷ்ண பரமாத்மாவுக்கும் ஜாம்பவானுக்கு இடையில இந்த போரில் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் முஷ்டியை வச்சு மோதிக்கிட்டு வரக்கூடிய போர் வருது. ஒவ்வொருத்தருக்கு முஷ்டியை மோதிக்கிட்டு சண்டை ரொம்ப பயங்கரமாக போடுவாங்க. அப்போது அதனுடைய வலி வேதனையெல்லாம் தாங்க முடியாமல் கிருஷ்ணர் மூர்ச்சையாகி ஒரு இடத்துல கீழே விழுந்துருவார். இப்போ ஜாம்பவான் வந்து அந்த முஷ்டியை வந்து தன்னுடைய முஷ்டியை வந்து அவருடைய உடலில் தொட்டதுனால அவருக்கு ஒரு உணர்வு ஏற்படுது. நம்ம வந்து ராமருடைய உடல் மாதிரியே இருக்குதே, ராமருடைய உடலில் எப்படி வந்து நம்ம தொடும் போது என்னென்னலாம் நமக்கு உணர்வுகள் ஏற்பட்டுச்சோ அந்த மாதிரி உணர்வுகள் ஏற்பட்டிருக்குது, அதனால் இது கண்டிப்பாக வந்து இது ராமராக தான் இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ரொம்ப மன்னிப்பு கேட்டு, நான் இந்த மாதிரி புரியாமல் பண்ணிட்டேன், நீங்கள் வந்து ராமர் தான் அப்படின்னு சொல்லி அவரை சுற்றி வந்து வணங்குவார். அவரை வந்து கிருஷ்ண பரமாத்மாவை சுற்றி வணங்கி தனக்கு தான் செய்த அந்த இதுக்கெல்லாம் மன்னிப்பு கேட்குறாரு. மன்னிப்பு கேட்டு அந்த சாமந்த மணியை வந்து அவர்கிட்ட திருப்பி கொடுக்குறார், இது நீங்களே கொண்டு போயிருங்கன்னு. அது போக தன்னுடைய வளர்ப்பு மகளான அந்த ஜாம்பவி இருப்பார், ஜாம்பவியை வந்து அவருக்கு வந்து மனம் முடித்து அவர் கூட வந்து கொடுத்து அனுப்பிச்சி விடுவார். திரும்பி எல்லாம் அனுப்பிச்சி வராங்க. அப்போ கிருஷ்ண பரமாத்மா அந்த ஜாம்பவி சாமந்தக மணியோட திரும்பி அந்த ஒன்பதாவது நாள் அங்கேருந்து வனத்திலிருந்து புறப்பட்டு அவர் துவாரகையை வந்து அடைகிறாரு. நாரதர் வந்து சந்திக்கிறாரு. அப்போ அந்த தேவி பாகவதம் வந்து அந்த 9ஆம் நாள் அந்த புத்தகத்தை வச்சு பூஜை பண்ணுவாங்க. இப்போ அந்த அளவுக்கு ரொம்ப மகிமையான ஒரு இது பாகவதம் வந்து தேவி பாகவதம். அதாவது நம்ம நினச்சதை நினச்சா மாத்திரம் அடையணும் அப்படின்னா அந்த தேவி பாகவதம் புத்தகத்தை வச்சு நம்ம பூஜை செஞ்சாவே அவ்வளோ மகிமை கிடைக்கும். அதில் வந்து ஒரு 18,000 ஸ்லோகங்கள் இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னாக்க 18,000 ஸ்லோகங்கள் வந்து இந்த தேவியினுடைய வரலாறுலாம் இருக்குது. அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா ராமாயணத்துடைய சில பகுதிகள், கிருஷ்ணருடைய அந்த வரக்கூடிய வரலாறுல இருக்கக்கூடிய சில பகுதிகள், இந்த மாதிரி நிறைய அதில் வந்து அடங்கி இருக்குது. அந்த இதை வந்து அவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, அந்த பாகவதத்தை சொன்னதுனால அந்த ஒரு நல்ல பலன் அவருக்கு கிடைக்குது. அதாவது அந்த சியாமந்தக மணியும் அவருக்கு திருப்பி கிடைச்சிருது. ஜாம்பவிங்கிற ஒரு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பெண்ணை வந்து திருமணம் செஞ்சுக்கிட்டு அவர் வரார். அதுக்கப்புறம் போய் அந்த சாமந்தக மணியை சத்ராஜித்துக்கிட்ட வந்து கொடுக்குறாரு. இந்த மாதிரி நடந்த நிகழ்வுலாம் சொல்லி, இது இந்த மாதிரி வந்து உங்கள் தம்பி கொண்டு போய் இந்த மாதிரி இது ஆகிப்போச்சு, அவர் இறந்துட்டாப்புல, குதிரையும் இறந்து போச்சு, சிங்கத்தினால் தாக்கப்பட்டு, இப்போ வந்து இந்த மணி கிடச்சிருக்கு, இதை வச்சுக்கிட்டு நீ வந்து என்ன பண்ணு, திரும்பியும் வந்து பரிபாலனம் பண்ணிக்கோன்னு சொல்லி எல்லாம் கொடுப்பார். அப்போ வந்து என்ன பண்ணுவான்னா, சத்ராஜித் வந்து தன்னுடைய மகளான சத்யபாமையை வந்து அவருக்கு திருமணம் செஞ்சு வைப்பாங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜாம்பவி, சாமந்தகனி, சத்தியபாமை இதெல்லாம் வந்து தேவியினுடைய அருளால் அவருடைய பிரசாதமாக கிடச்சதா அவங்க வந்து இது பண்ணி அந்த மக்கள் எல்லாம் வந்து எல்லாம் சந்தோஷம் அடைவாங்க. வசுதேவரும் வந்து பார்த்திங்கன்னா மிகவும் மகிழ்ச்சி அடைவார். நாரதர் இந்த இதெல்லாம் வந்து பூஜையெல்லாம் பண்ணி கொடுத்துட்டு அவர் திரும்பிடுவார். இப்படி வந்து ரொம்ப உன்னதமான இந்த தேவி பாகவத்தை தொடர்ந்து நம்ம அதில் வரக்கூடிய நிகழ்வுகள் எல்லாத்தையும் நம்ம தொடர்ந்து பார்த்து நாமும் வந்து ஒரு உன்னத நிலையை அடைவோம் என கூறிக்கொண்டு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.